அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads பார்த்து சம்பாதிச்ச தமிழக மக்களுக்கு இப்போ ஒரு வறுமை சூழ்நிலை தான் இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் சக்தி ஆனந்தன் வந்து ஜனவரி 3ஆம் தேதி அல்லது 6ஆம் தேதி ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறதா இருக்கிற அந்த மனுவில் நம்ம தமிழக மக்களுக்கு விடிவு காலம் பிறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் குடும்ப உறவினர்கள், ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள் எல்லாருமே ஒரு ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு மைவி3யில் இருக்கக்கூடிய 69 லட்சம் உறுப்பினர்களில் 12,09,000 உறுப்பினர்களும் ஹாப்பியில் நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம் எனக்கு தெரியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதியதாக வந்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரெண்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. my v3 MD Sakthi Anandan release ஆகிட்டாலும் கேஸ் நிலுவையில் இருக்குது. 77 கோ டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ் அவங்க மேலெல்லாம் கேஸ் இருக்கிறதுனால மீண்டும் வந்து விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. இப்போ சக்தி ஆனந்தன் வந்து வேணால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிபந்தனை ஜாமீனில் அவர் வெளியே விட்டுருக்காங்க. மற்ற 77 மெம்பர்ஸ், அதாவது அதில் அத்தாரிட்டி மெம்பர்ஸ், அதில் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ் இவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பொதுமக்கள். அந்த கேஸெல்லாம் வந்து உடச்சி வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கு சூழ்நிலையில் இப்போ எம்டி சக்தி ஆனந்தன் சார்பாக ஒரு மேல்முறையீடு செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. அவர் நிரபராதிங்கிறதுனால மேல்முறையீடு செய்ய முடியுது. குற்றவாளியாக இருந்தால் மேல்முறையீடு செஞ்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்க முடியாது. அதனால் இப்போ செய்யக்கூடிய இந்த மேல்முறையீடு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு குறிப்பாக சந்தோஷத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய my v3 ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து தொடர்ந்து அவங்களுடைய கான்டாக்ட் வச்சுக்க முடியும். அதன் மூலமாக நல்ல பல திட்டங்களை கொண்டுட்டு வர முடியும். வீடியோ பார்க்க முடியும். குறிப்பாக வீடியோ பார்த்து நம்ம வந்து இன்சென்டிவ் சம்பாதிக்க முடியும். ஆட்ஸ் பார்க்க அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி வந்து கேட்டிருக்கிறாரு. எம்டி சக்தியானந்தன் அவர்கள் மேல்முறையீடு செய்ய போகிறாரு. EOW அதிகாரிகளுக்கும் கனிவோடு அந்த பரிசீலனை செய்யுமாறும் அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. மூணு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து மக்களுக்கு வந்து ECS மூலமாக அந்த இன்சென்டிவ் அனுப்புறதுக்கும் அனுமதி கேட்டிருக்கிறாரு. அப்படிங்கக்கூடிய அன்பான ஒரு வேண்டுகோளை தமிழக அரசுக்கும் நீதி அரசருக்கும் கோரிக்கை வைக்க போகிறாரு எம்டி சக்தியானந்தன் அவர். கணம் கோற்றார் அவர்கள்ட்ட வந்து தீர்மானமாக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததை நம்ம எல்லாரையும் பார்க்க முடியுது. இப்போ அனுமதி கோரி இந்த ஒரு கடிதம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அவருடைய குடும்ப வக்கீல் மூலமாக கொடுக்க போகிறதுனால அதோடு 77 டைரக்டர்ஸுடைய அந்த கேசஸும் உடனடியாக க்ளோஸ் பண்ணி ரத்து பண்ணி புத்தாண்டிலேயே நம்ம நிறுவனத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்ன நினைக்கிறாரு. ஸோ அதுக்கான தீர்மானங்கள், அதுக்கான முன்மொழிவுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் சக்தியானந்தன் அவர்கள் வந்து 12,70,000 பேருக்கும் வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் விடுவிச்சிருக்காரு. பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நீங்கள் எந்த மனமாற்றத்தை ஏற்படுத்திக்காதீங்க, தடுமாறிடாதீங்க.
கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், நாங்கள் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் இந்த செய்தி உங்களுக்கு யார் யார் சொன்னா அப்படின்னு கேட்குறேன். குடும்ப வக்கீல் தான். இப்போ இதன் அடிப்படையில் வந்து ஜனவரி 3 ஜனவரி 6 திங்கட்கிழமை அன்னைக்கு மனு தாக்கல் பண்ணுற அந்த மனுவில் கண்டிப்பாக இந்த 3 சரத்து இருக்கும். ஆப் ஓப்பன், ஆட்ஸ் பார்க்க அனுமதி, வங்கியிலேருந்து பணத்தை வந்து ECS மூலம் அனுப்புறதுக்கு அத்தனை அனுமதியும் கேட்டிருக்கிறாரு. யாருக்காக கேட்டிருக்காரு? அவருக்காக இல்லை, கண்டிப்பாக இது உங்களுக்காக தான் கேட்டிருக்கிறாரு, நமக்காக தான் கேட்டிருக்கிறாரு. அப்படி ஒரு நல்ல மனிதனை நம்ம தவறாக எடை போட்டுறக்கூடாது. கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவர் சொன்னது அதுதான், மக்களை வந்து நாங்கள் ஏமாற்ற விரும்பல, நீங்கள் 10 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 ரூபா நான் கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லிருக்காரு. அவர் 20 ரூபா சம்பாதிக்கிறாரு, நீங்கள் 10 ரூபா கொடுத்ததில் 20 ரூபா சம்பாரிச்சு உங்களுக்கு 10 ரூபா 5 ரூபா சேர்த்து 15 ரூபாயை கொடுக்குறாரு. இது வந்து வாழ்க்கையின் சுழற்சி சக்கரம். இது இல்லைனாக்கா வாழ்க்கையில் வாழ முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு பொடி விதைச்சிங்கனாக்கா ஒரு கை நிறைய அள்ளிட்டு வரலாம். இது வந்து இயற்கை நியதி. ஸோ இதில் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஓகே, நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் எம்டி சக்தியானதற்கு எதிராக நம்ம வந்து அவர்கிட்ட தான் முறையிடணும். கண்டிப்பாக நம்ம வந்து அவர்கிட்ட எல்லா வல்ல இறைவனை வந்து நம்ம வேண்டிக்குவோம். ஸோ இந்த நாளில் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைப்பில் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. நன்றி.